வணக்கம். இன்றைய முக்கிய செய்திக்குறிப்புகள். பாகிஸ்தானில் நபிகள் நாயகத்தை அவமதித்ததாக கல்லூரி மாணவனுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இந்து தெய்வங்களை இழிவுபடுத்தும் ஆ ராசா, உதயநிதி ஸ்டாலின் போன்றோர் மீது வழக்கு பதிவு செய்யக்கூட நடவடிக்கை இல்லை. மத சுதந்திரம், கடவுள் மறுப்பு பேசுபவர்கள் பாகிஸ்தான் மாணவனின் மரண தண்டனையை ரத்து செய்ய குரல் கொடுப்பார்களா என சமூக ஆர்வலர்கள் தமிழக கடவுள் மறுப்பாளர்களை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். காங்கிரஸ் ஆட்சியில் மன்மோகன் சிங் மூச்சு விட்டாலே மிரட்டிய சீனா, இன்று தவாங் பகுதியில் இராணுவ வீரர்கள் சுலபமாக பயணிக்க கூடிய செலா சுரங்கத்தை மோடி திறந்து வைத்ததை மிரட்சியோடு பார்க்கிறது. ஆண்மையுள்ள ஆளுமையுள்ள நரேந்திர மோடி அவர்களின் அரசை இந்து முன்னணி பேரியக்கம் வாழ்த்தி வரவேற்றுள்ளது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பெண் துறவியான சுவாதி சித்ரா பாதக் அவர்கள் தனது குழுவினருடன் அயோத்தியில் இருந்து ராமேஸ்வரம் யாத்திரை வந்து கொண்டிருந்த பொழுது பரமக்குடி அருகே அடையாளம் தெரியாத நபர்களால் அவரது வாகனம் தாக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக பயணம் வந்த சன்னியாசியை தாக்கிய உண்மை குற்றவாளியை கைது செய்து தகுந்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இந்து முன்னணி கேட்டுக்கொள்கிறது. வணக்கம்.